விமான நிலையத்தின் வெளியே நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒருவர் தன் பேக்கை மாட்டிக்கொண்டு ஒரு ஆட்டோவை அழைக்கிறார். ஆட்டோ வருகிறது. அந்த நாற்பது வயது ஆள் ஆட்டோவின் உள்ளே ஏறி பார்க்க அந்த ஆட்டோவில் ஐயா தந்தை பெரியார், அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர், மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடன் சேர்ந்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் புகைப்படம் ஒட்டியிருப்பது காணப்படுகிறது. என்னப்பா தம்பி, சினிமா பிரபலங்களுக்கு இந்த மாதிரி போட்டோ ஸ்டிக்கர் ஒட்டி பார்த்திருக்க, நீ என்னப்பா அரசியல் கட்சிக்காரங்க போட்டோஸ்லாம் ஒட்டியிருக்க என்று கேட்க அந்த ஆட்டோ ஓட்டுநர் பெருமிதத்துடன், சார் யாரு ரியல் ஹீரோஸோ அவங்க போட்டோஸை ஒட்டுறது ஒன்னும் தப்பு இல்லையே சார் என்று சொல்ல, அதற்கு பெரியவர், கரெக்டா, எல்லாருமே நல்லது பண்ணவா போறாங்க, எப்படி பார்த்தாலும் முக்கியமான எலெக்ஷன் நேரத்துல ஓட்டை மட்டும் கேட்டுட்டு போயிடுறாங்க, மாற்றத்தை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு போறாங்க, ஆனா எந்த ஒரு மாற்றமும் வந்த மாதிரி இல்லையே என்று பெரியவர் சொல்ல, இதை கேட்ட ஓட்டுநர், சார் என்ன சார் சொல்றீங்க, உங்களுக்கு ஒரு சூப்பர் சிஎம் ஸ்டாலினோட கதை சொல்றேன் கேளுங்க. மே ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
என்ற குரல் ஒலிக்கிறது. ஒரு இருள் சூழ்ந்த தமிழ்நாட்டிற்கு கீழ் திசையில் இருந்து உதித்து வரும் காலை இளங்கதிரவனின் மஞ்சள் நிற ஒளிக்கீற்று பத்து ஆண்டுகளாக இருள் படிந்த மொத்த தமிழ்நாட்டின் மேல்பட்டு புதிய வண்ணமாய் மினுமினுக்க ஆயத்தமானது. சார், ஆட்சிக்கு வந்த முதல் நாளே நம்ம சூப்பர் சிஎம் போட்ட முதல் கையெழுத்து என்னன்னு தெரியுமா சார்? தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா மகளிருக்கும் கட்டணமில்லாமல் பேருந்துல பயணிக்கலாங்கிறது தான் சார். அங்கிருந்து ஆரம்பிச்சது இந்த திராவிட மாடல் பயணம். நம்ம சூப்பர் சிஎம்மோட கதை தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் பரவி இருக்கு சார். வீட்டுக்குள் ஓரமாய் கிடந்த பழைய பட்டன் மாடல் கைபேசி ஏதோ குறுஞ்செய்தி வந்ததற்கான அடையாளமாக சினுங்குகிறது. சோர்வுடன் சென்று அந்த போனை எடுத்து பார்க்கிறாள் அந்த பெண். தமிழ்நாடு கலைஞர் மகளிர் திட்டத்தின் கீழ் அவள் வங்கிக் கணக்கில் ரூபாய் ஆயிரம் வந்திருப்பதற்கான குறுஞ்செய்தியை பார்த்து நெடிய நிம்மதி பெருமூச்சு விடுகிறாள். தமிழ்நாட்டின் தெற்கில் கல்லூரிக்கு கிளம்பிக் கொண்டிருக்கும் ஒரு பெண் அருகே அவள் அப்பா வந்து, மா மாச கடைசி பாப்பா. அதெல்லாம் வேணாம்பா, அதான் முதலமைச்சர் ஐயா புண்ணியத்துல புதுமை பெண் திட்டத்தின் மூலமா மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கிடைக்குதேப்பா. இந்த மாசத்துக்கான பணம் இன்னைக்கு கிடைச்சிருச்சுப்பா. நம்மள மாதிரி ஏழை எளிய மக்களோட நம்பிக்கையோட சாட்சியா இருக்கிறது நம்ம ஸ்டாலின் ஐயாவோட விடியல் ஆட்சி. டெல்டா மாவட்டத்தில் ஒரு மாற்றுத்திறனாளி பெண் தன் எட்டு வயது பையன் புத்தக பையுடன் தயாராகி கொண்டிருப்பதை பார்த்து, கண்ணு டேய், காலையில எதுவும் சாப்பிடாம பள்ளிக்கூடத்துக்கு போக கூடாதுப்பா, இந்தா கொஞ்சம் பொறு. வேண்டாமா, எங்க பள்ளிக்கூடத்துல தான் நான் போன உடனே காலையில சுட சுட ஏதாவது டிஃபன் தந்துருவாங்களே, அங்க சாப்பிட்டுக்கிறேன். வள்ளியின் முகத்தில் நிம்மதியும் மலர்ச்சியும் கூடிக்கொண்டே சுவற்றில் இருக்கும் முதல்வர் ஸ்டாலின் புகைப்படத்தை பார்த்து நெகிழ்கிறாள். வீட்டுக்கு வெளியே மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் குழுவினர் வேனில் வந்து வீட்டு வாசலில் நின்றனர்.
நோயுற்றிருந்த அந்த வயதானவரின் உடல் நலத்தை பரிசோதித்து மருந்துகள் வழங்கினர். இப்படியாக ஒரு பெண் போனில் வெளியூரில் தங்குவதற்கு பிஜி பார்த்துக் கொண்டு இருக்க, அவளின் தோழி குறுஞ்செய்தியாக தோழி பிஜி ஹாஸ்டல் திட்டம் பற்றியதாக இருக்க அதை பார்த்து புன்னகைக்கிறாள். மெரினா கடற்கரையில் மாற்றுத்திறனாளி ஒருவர் வீல் சேரில் அமர்ந்தபடி கடலை பார்த்துக் கொண்டிருக்க, அவர் கண்ணை மூடி திறக்கும் போது கடற்கரை வரை சென்று வருவதற்கான மேடை அமைந்திருப்பதை பார்த்து பரவசமடைகிறார். இதற்கெல்லாம் மேல் ஒரு மாணவனுக்கு நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் அவனுடைய ஐ ஏ எஸ் கனவு நிஜமானது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் திராவிட மாடல் அரசு வழங்கும் உதவிகளால் பெண்கள் நிம்மதியாக முன்னேற்றத்திற்கான பாதையில் பயணிக்கத் தொடங்குகிறார்கள். குழந்தைகள் ஆரோக்கியத்துடன் கூடிய கல்வி பெறுகிறார்கள். மாற்றுத்திறனாளிகள் மாற்றத்தை உணர்கிறார்கள். மூன்றாம் பாலினத்தவர் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறார்கள். மாணவர்கள் நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் அவர்களின் யூ பி எஸ் சி கனவை நிஜமாக்குகிறார்கள். இதுபோல் இன்னும் எத்தனை எத்தனை நலத்திட்டங்கள். என்ன சார், இதெல்லாம் வெறும் ட்ரெய்லர் தான். நம்ம சூப்பர் சிஎம்மோட ஆட்சியை பத்தி சொல்ல இந்த ஒரு பயணம் பத்தாது சார் என்கிறார் ஆட்டோக்காரர். கரெக்ட் தான்ப்பா. ஏழைகளுக்காகவே எத்தனை திட்டங்களை நிறைவேற்றுகிற அந்த ஸ்டாலின் ஐயா மகராசனா இருக்கணும் என்று மக்களின் கூட்டம் நெகிழ்ச்சியுடன் ஆரவாரிக்கின்றது.